கடவுளின் பேரருளால் கூடியிருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நம் தெய்வம் கருப்பசாமியினுடைய பூரண ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்தெந்த வெளிநாடுகளிலிருந்து கூட நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. வெளி மாநிலங்கள்லேருந்தும் வந்திருக்கிய, வெளி மாவட்டங்கள், வெளியூர்லேருந்தெல்லாம் எல்லா மக்களும் வந்திருக்கீங்க. மனதிலும் அதிகமான மன வேகமும் உந்தலும் வேதனையும் இருக்குது. யாருமே ரொம்ப சந்தோஷமாக ஜாலி அடிக்க இங்கே யாருமே வரல. அவரவருடைய மன வேகத்தை கொட்டி ஒரு முடிவு எடுத்துடணும். அதுக்கு ஒரு முடிவு நம்ம ஐயா கருப்பசாமி மூலமாக கிடைச்சிரும், அந்த ஸ்தலத்துக்கு போனாலே போதும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் எல்லாருமே இங்கே வந்திருக்கீங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் ஊழ்வினை பயன்படி நடக்கிறது என்று நமக்கு முன்னோர்கள் நிறைய பேர்கள் மகான்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஊழ்வினை பயன்படி நடக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, ஊழ்வினை என்றால் முன் ஜென்ம கர்மாக்கள், அதன்படி நடக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக ஒரு சக்தி இருக்குமே, அந்த சக்தி எது அப்படின்னு நினச்சா அதுதான் கடவுளுங்கிற சக்தி. இந்த கடவுளுங்கிற சக்தி 6 அறிவு படைத்ததா, 7 அறிவு படைத்ததா, அல்லது உலகமெல்லாம் சேர்ந்த மகா சக்தி மிகுந்த பேரறிவு படைத்ததா என்ற ஒரு கேள்வியை ஒரு சில மனிதர்கள், ஒரு சில அறிவாளிகள் தன் உள்ளத்துக்குள்ளே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை பகிரங்கமாக கேட்குறவங்க தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களாக தெரிவாங்க நமக்கு. அதை பக்குவத்தோடு கேட்குறவங்க ஞானத்தில் கேட்குறாங்கன்னு சொல்லுவோம் நம்ம. அதை விட கொஞ்சம் அழுத்தமாக கேட்கக்கூடியவங்க ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அதனால் அந்த கேள்வியை கேட்குறாரு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சக்தி எல்லாம் தெரிஞ்சு தான் இந்த உலக வாழ்க்கையை இந்த ஜீவசந்துக்களெல்லாம் படைச்சி இந்த இயக்கத்தை கொடுத்துருக்குன்னு சொன்னால், நம்ம படுற கஷ்டத்தையோ வேதனைகளையோ கொஞ்சம் கூட உணர்ந்து அதை வருத்தப்பட்டது கிடையாதா? அந்த சக்திக்கு அப்போ அந்த இறக்க உணர்வு கிடையாதா? அப்படிங்கிற ஒரு சில எண்ணங்கள் சில அறிவாளிகளுடைய நெஞ்சத்தில் ஓடும். இதை சாட்டா இப்படி நினைக்கிறவனை தன் பக்கம் திருப்புறது எப்படி அப்படின்னு ஒரு குரூப் நினைச்சது. உன் துயரங்களை எல்லாம் நான் துடைக்கிறேன் அப்படின்னு ஒரு வசனத்தை எழுதிவிட்டு அந்த வசனத்தில் மயங்கி அவன் பின்னால் போன கூட்டம் கொஞ்சம். உங்கள் பாரத்தை என் மீது சுமத்துங்கள் என்று சொல்லி சொல்லி ஆறுதல் சொன்ன உடனேயே அதுக்கு பின்னால் போன மக்கள் கூட்டம் ஒன்று. ஆனால் யாருமே அந்த கடவுளுங்கிற ஒரு சக்தியை கண்கூடாக காட்டலை.
உணர்ச்சி பூர்வமாக, அனுபவத்தின் அறிவின் தெளிவின் பூர்வமாகத்தான் அந்த சக்தியை பற்றி நாமெல்லாம் தெரிந்திருக்கிறோமே தவிர உரூபங்களாக நாம் என்ன செய்யலை, தெரியலை. ஆனால் இப்போ நம்ம இப்போ பல்வேறு வடிவங்களை வச்சிருக்கிறோமே, முருகன், விநாயகர், கருப்பசாமி, அன்னை பராசக்தி அப்படின்னு பல்வேறு வடிவங்களை வச்சிருக்கிறோமே, இதெல்லாம் கடவுள் தானா, கடவுளின் பிரதிபலிப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லார் உள்ளத்திலும் ஏற்படும். அந்த கேள்விகள்லாம் ஒரு சிறந்த ஞானியின் மூலமாகத்தான் பதில் நமக்கு கிடைக்கும். அஞ்ஞானியின் மூலமாக நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. என்னுடைய நண்பர் பாபாஜி ராமேஸ்வரத்தை சார்ந்தவர், அமெரிக்காவில் கேன்சர் நோய்க்கு மருந்து ஆராய்ச்சி செய்துக்கிட்டு விஞ்ஞானத்தில் இருக்கார். இந்த நோய் எப்படி உருவாகுது, அந்த காரணத்தை களைஞ்சாச்சுன்னா அந்த கேன்சர் வராத அப்படிங்கிறத, அம்மா யாராவது சத்தம் போடக்கூடாது அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட அறிவை கொடுத்தவன் யாருன்னு நான் கேட்டேன், முருகப்பெருமான் கொடுத்தாருன்னு சொல்கிறார். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் விஞ்ஞானி, இந்த கேன்சர் நோய்க்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு முருகப்பெருமானுடைய அருளால் இந்த விஞ்ஞான சக்தி கிடைத்ததுன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் உள்ளத்துக்குள்ளேயும் கூட அந்த தெய்வம்ங்கிற ஒரு பேராற்றல் உலாவி கொண்டு இருக்கிறதே, அதனுடைய மகத்துவம் என்ன? அவருக்கு கருப்பசாமி சொல்லிருக்கு, நோபல் பரிசு வாங்கி கொடுப்பேன் என் பிள்ளைக்குன்னு. பாபாஜி அவர் பேர். அப்போ அஞ்ஞானம், விஞ்ஞானம், மெய்ஞானம் இவைகள் அனைத்துக்கும் கூட்டு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு பேராற்றல் தான் கடவுள் என்னும் ஒரு சக்தி. அந்த சக்தி அங்கங்கே வெளிப்படுகிற பொழுது வெவ்வேறு ரூபங்களில் நமக்கு காட்சியளிக்கிறது மனிதர்கள் மூலமாக. அவங்க தான் குருமார்கள், சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள். அவங்களுக்கு ஒரு மெய்ப்பிம்பமாக முன்னோடியாக வாழ்ந்து சென்ற அவதார புருஷர்களை உருவமாக கொண்டு கடவுளின் பிரதிபலிப்பாக நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அதுதான் இப்பொழுது நாம் இங்கே காட்சியளிக்கிற ஒவ்வொரு திருக்கோயில்களும் ஒவ்வொரு தெய்வங்களும். அது மூலமாக நாம் நன்மைகளை அடைகிற பொழுது நாம் மன வெளிச்சத்தை பெறுகிறோம், உள் ஒளியை பெறுகிறோம், உள் நிம்மதியை பெறுகிறோம். அந்த நிம்மதியை பெற்றவுடனே இங்கே சக்தி இருக்குங்கிற ஒரு தெளிவை உணர்கிறோம். அந்த தெளிவின் உணர்வில் நாம் எல்லாரும் அந்த இடத்துல கூடி நின்று கூப்பிடும் பொழுது அந்த பேராற்றல் அந்த உருவத்தின் வாயிலாகவே நமக்கு பெருமைக்குரிய காட்சியாக நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த ஊழ்வினை என்பது எப்படிப்பட்டது? கம்பராமாயணத்தில் கம்பர் ஒரு பாட்டு சொல்வார். எண்ணிலா அரும் தவத்தோ நீ எம்பிய சொல், புண்ணிலாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தாலென செவியில் புகுதலோடும் உன்னிலாவிய துயரம் பிடித்துந்த ஆறுயிர் நின்று ஊசலாட கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழன்றான் கடும் துயர காலவேலான். கம்பராமாயணத்தில் ஒரு அருமையான பாடலை சொல்றார், ஊழ்வினையை பற்றி ரொம்ப விவரமா. சரகாச முனிவர் அவருடைய மனைவி இரண்டு பேருக்கும் நடக்கவும் முடியாது, கண்ணும் தெரியாது. அவருடைய மகன் குருபுத்திரன், அவருடைய மகன் அந்த புத்திரன் இரண்டு பேரையும் தாயும் தகப்பனையும் காவடியில் எடுத்து சுமந்து கொண்டு ஒவ்வொரு இடத்துக்காக போய் யாசகம் எடுத்து அந்த பெற்றோர்களை காப்பாற்றுகிறான். தனக்கு முடிந்த காய் கனிகளை கொண்டு வந்து தன்னுடைய பெற்றோரை காப்பாற்றுகிறான். அப்படி காப்பாற்றி கொண்டு இருக்கும் பொழுது தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தையே கிடையாது. நாட்டு அரசன் சக்கரவர்த்தி, பெரிய அரசர். குழந்தை இல்லைன்னு வாடிக்கிட்டு இருக்கும் பொழுது நாட்டுக்குள்ள மிருகங்கள்லாம் வந்து ரொம்ப தொல்லைப்படுத்துன்னு சொல்லி அவர் வேட்டையாடுவதற்காக தன் சேனைகளை கூப்பிட்டுக்கிட்டு அம்பு வில்லு எடுத்துக்கிட்டு மிருகங்களை வேட்டையாட போயிட்டார். அப்படி வேட்டையாடுகிற சமயத்தில் இந்த குருபுத்திரன் தன்னுடைய தாயும் தந்தையும் காவடியை ஒரு மரத்தடியில் இறக்கி வச்சுட்டு தாகம் எடுக்கு தண்ணி கொண்டு வாடா மகனேன்னு தகப்பன் சொன்னதுக்காக மூங்கில் குவளையை எடுத்துக்கொண்டு, மூங்கில் கம்பு இருக்கு இல்லையா, அதை குவளை கணக்க இருக்கு, அதை வெட்டி வச்சிருப்பார் தண்ணி குடிக்க. எடுத்துக்கொண்டு தண்ணீர் குடிக்க எடுப்பதற்காக ஒரு தண்ணீர் பொய்கைக்கு போகிறான். அதை தண்ணிக்குள்ளே முக்கணுன்னு எப்படி சத்தம் கேட்கும்? கப கப கபன்னு சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா? யானை தண்ணி கொடுக்கும் பொழுது என்ன சப்தம் கேட்குமோ அதே சப்தத்தை அந்த குருபுத்திரன் மூங்கில் குவளையை தண்ணீரிலே முக்குகிற பொழுது அந்த சப்தம் கேட்டது. தசரதன் எங்கே மிருகங்கள் வருகிறது என்பதை கண்களால் தேடுகிறான், கருத்தால் தேடுகிறான் வேட்டையாடுவதற்கு. இந்த தண்ணி குடிக்கிறது யானை தான் நினைச்சி சப்தம் கேட்கிற திசையை நோக்கி அம்பை எய்து விட்டான். அம்பு அந்த பையனுடைய மார்பில புகுந்துருது. அம்மான்னு சொல்லி கீழே விழுந்தான். உடனே தசரதர் மிருகத்தை கொல்லுதேன்னு சொல்லி ஏதோ ஒரு பாவத்தை செய்து விட்டேனே அப்பா அப்படின்னு நினச்சி ஓடி வந்து அந்த பிள்ளையை பார்த்தார். ஐயா, நான் இறந்தாலும் பரவாயில்லை, என் பெற்றோர்கள் தாகத்தோடு தவிக்கிறார்கள், இந்த தண்ணீரை கொண்டு போய் அவர்களிடம் சேர்த்து விடுங்கள்னு சொன்னான். எவ்வளோ பெரிய பாசம், பெற்ற பாசம் பார்த்தீங்களா? கண்ணீர் விட்டார் தசரத சக்கரவர்த்தி. அந்த மகனை தன் தோளிலே தூக்கி போட்டுக்கிட்டு நடந்து சென்று தண்ணி கோலையும் எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா, ஐயா இதோ தண்ணீர்னு சொன்னார். யாரு? தசரதர். சலகாச முனிவர், நம்ம பிள்ளையின் குரல் இல்லையே, இது உரத்த குரலாக இருக்கிறதே, யாரப்பா நீன்னு தண்ணியை தடவும் பொழுது கையவும் சேர்த்து தடவி பார்த்தாரு. அரச அலிகணன் சரப்பளிகளும் முத்துரத்தின பவள வளைவுகளையும் போட்டிருந்ததை பார்த்தோன்னே, நீ ஏன் மகம் இல்லை, என் பிள்ளை சன்னியாசி மாதிரி அரை துண்டலாக கட்டியிருந்தான், நீ ராஜ அலங்காரத்தோட தெரியுதப்பா, எங்கே என் மகன்னு கேட்டார். கேள்வியை கேட்டவுடனே தண்ணீர் நீங்கள் முதல்ல குடிங்க நான் சொல்கிறோம்னா, இல்லை, என் உள்ளத்தில் ஒரு தாகமும் ஒரு வேதனையும் இருக்கிறது, ஏதோ என் பிள்ளைக்கு நடந்துருச்சு, உண்மையை சொல்லு, இல்லைன்னா என் சாபத்துக்குள்ளாவாயின்னு சொல்லிச்சார். ஐயா, மிருகம்தான் என்று நினைத்து சத்தம் விடுற திசையில பானத்தை விட்டு உங்கள் மகனை நான் கொன்னுட்டேன் ஐயான்னு சொன்னான் தசரதன். அதை கேட்ட உடனேயே சலகாச முனிவருக்கு தாகம் அடங்கி மூச்சு அடங்கி மனவேதனை பெற்று தழுதழுத்த குரலில் சொன்னார், நீ எந்த அரசனாக இருந்தாலும் பரவாயில்ல, தக்க நேரத்தில் என் பிள்ளை எனக்கு உதவாதது மாதிரி உன் பிள்ளை உனக்கு உதவாதடான்னு சொல்லி சாபம் விட்டார். இந்த சாபத்தை கேட்ட தசரதனுடைய உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சோகமும் ஏற்பட்டுச்சு. மகிழ்ச்சி எப்படி ஏற்பட்டுச்சு? நமக்கே பிள்ளை கிடையாது, ஆனால் முற்றும் துறந்த முனிவர் சொல்லுதாரு, உன் பிள்ளை உனக்கு உதவ மாட்டான்னு சொல்லிட்டாரு, அப்போ நிச்சயமாக நமக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத உள்ளத்துக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த வாக்கு பலிக்கும்னு நினச்சி மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் தக்க வேளையில் உன் மகன் உதவ மாட்டான்னு சொல்லிட்டாரே என்று நினைத்து வேதனை அடைந்தார். அப்பொழுது வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்ரீராமரையும் லட்சுமணரையும் விஸ்வாமித்திர முனிவர் யாகத்துக்கு காவலுக்கு கூப்பிட வாரார் தசரதனுடைய அரண்மனைக்கு. தசரதனுக்கு அதுக்கு பிறகு குழந்தையெல்லாம் பிறந்தாச்சு. அப்பொழுது தசரதா, உன் மகன் ராமனை அசுரர்களை அடக்குவதற்கு என் யாகத்துக்கு காவலுக்கு நீ அனுப்புவாயாகன்னு கேட்டார். தசரதனுக்கு மனவேதனை. ராமன் சிறியவன், அவனை நான் அனுப்ப மாட்டேன், உங்களுடைய யாக காவலுக்கு நானே வருகிறேன்னா. உடனே விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துருச்சு. ராமன் சிறியவனா? அது எப்படி ராமன் ஸ்ரீ நாராயணமூர்த்தியுடைய அவதாரமாகிய ராமனை இவன் எப்படி சிறியவன் என்று சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு. ஆனால் உடனடியாக வசிஷ்டர் வந்து, விஸ்வாமித்திரரே, ஸ்ரீராமனை நாராயணனின் அவதாரம் என்று அறிந்த நீங்கள் தசரதனை மனிதன் என்று புரியவில்லையான்னு கேட்டார்.
அந்த இடத்துல சிந்தனை தோன்றிவிட்டது, மன அமைதி நிலைவிட்டது. ஸ்ரீராமனை விஸ்வாமித்திரரோடு அனுப்புகிற பொழுது தசரதனுடைய மனம் எப்படி இருந்தது என்பதைத்தான் இந்த பாடல்ல சொல்லுது. எண்ணிலா அரும் தவத்தோனி எம்பிய சொல். எண்ணிலான கணக்கில்லாத பெரும் தவத்தை பெற்ற விஸ்வாமித்திரன் சொன்ன வார்த்தை இயம்பிய சொல். மருமத்தின் எரிவேல் புகுந்து புண்ணிலாம் பெரும் புழையில் கனல் நுழைந்தானென செவியில் புகுதலோடும். அந்த வார்த்தை ராமனை அனுப்புன்னு சொன்ன வார்த்தை எப்படி இருந்துச்சான்? மர்மம்னா நெஞ்சில் ஈட்டியை கொண்டு பாய்ச்சின மாதிரி இருந்துச்சான். அது மட்டும் இல்லாம ஆறாத புண்ணுல தீக்கனலை குத்துனா எப்படி இருக்கும்? புண்ணிலாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தால் என அவன் செவியில் புகுதலோடும். அந்த வார்த்தை தன்னுடைய செவியில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அடுத்த வார்த்தை சொல்றாரு, உள்நிலாவிய துயரம் பிடித்துந்த. ஒரு நாள் நடந்த ஒரு துயரம். என்ன துயரம்? சலகாச முனிவருடைய மகனை நம்ம கொன்னுட்டோம். அன்னைக்கு சலகாச முனிவர் தக்க வேளையில உன் மகன் உனக்கு உதவி செய்ய மாட்டாம்னு சாபமிட்டாரே, அந்த உன்னிலாவிய துயரமும் பிடித்து உந்த, அவனுடைய உள்ளத்துல பிடித்து தள்ளுச்சு. ராமன் இந்த இடத்துல வனத்துக்கு போறான் விஸ்வாமித்திரன் கூட. ஒருவேளை நம்ம பிள்ளையை பிரியக்கூடிய நேரம் இதுவாக இருக்குமோ என்ற ஒரு வேதனை அவன் உள்ளத்தில் தோன்றியது. அதுதான் உன்னிலாவிய பெருந்துயரம் பிடித்துந்த. அப்படி உந்து பிறகு அனுப்பின பிறகு எப்படி இருந்தான்? கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழன்றான் கடுந்துயர காலவேலான். குருடனுக்கு கண்ணை வச்சு உலகத்தை பார்த்துக்கிட்டு பொழுது டக்குன்னு அந்த பார்வையை எடுத்தாச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பிள்ளையே இல்லாமல் இருந்த தசரதனுக்கு குழந்தையை கொடுத்து பறிச்சதை மாதிரி பறிச்சிட்டானே அப்படிங்கிற வேதனையை தசரதன் அடைந்தார். அது என்னது? அதுதான் ஊழ்வினை பயன். உன்னிலாவிய துயரம் பிடித்துந்த அந்த சாபத்தினுடைய பயன்தான் அந்த நிலைமையை கொண்டு போய் தசரதனுக்கு விட்டுச்சு. இது மாதிரி தான் மனிதனுக்கு ஒரு ஊழ்வினைங்கிறது ஒன்று உண்டு. இப்போ நான் பேசுகிறது எல்லா மக்களும் யூடியூப் மூலமாகவும் கேட்டுருவீங்க, மக்களும் கேட்பீங்க. உங்களுக்கு சில கேள்விகள்லாம் ஏற்படும். சரகாச முனிவர் கண் இல்லாதவர், நடக்க முடியாதவர், மனைவியும் அவரும். அப்படிப்பட்டவருக்கு ஒரே மகன் காப்பாற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த மகன் சாகணும்னு சொல்லி விதி எழுதினாரே கடவுள், அது சரியா அப்படின்னு உங்க எல்லாரும் உள்ளத்தையும் ஒரு கேள்வி ஏற்படும். ஏற்படும் இல்லையா?
தசரத சக்கரவர்த்தி தான தர்மங்களை செய்து கொண்டிருந்தவருக்கு அவதார புருஷன் மகனாக பிறந்து வந்து அவர் இறக்கும் பொழுது அந்த பிதிர் தோஷத்தை கூட கிரிகையை கூட செய்யப்படாமல் ராமனை பிரித்து வைத்ததை விதி. அது ஒரு கடவுள் செய்யக்கூடிய சேவையா அப்படி ஒரு கேள்வி ஏற்படும். இப்படியெல்லாம் துயரங்களும் வேதனைகளும் வரும் பொழுது இறைவனை பற்றி ஆயிரக்கணக்கான கேள்விகள் ஏற்படும். இந்த கேள்விகளுக்கு நாம் அடுத்த சொற்பொழிவில் பதில் நம்ம சொல்லிக்கிடுவோம்.